கடந்த 25ஆம் ஆண்டு வெளியான ஒட்ட நாணயம் என்ற திரைப்படத்தில் சின்னு என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மலையாள திரையுலகில் நடிகையாக அறிமுகமானவர்தான் நடிகை muktha banu. அதனைத் தொடர்ந்து மலையாளம், தெலுங்கு என நடித்து கொண்டிருந்த இவர் 2007ஆம் ஆண்டு இயக்குனர் ஹரி இயக்கத்தில் வெளியான தாமிரபரணி திரைப்படத்தில் பானுமதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. இந்த படத்தில் இவருடைய கதாபாத்திரத்தின் பெயரையே பலரும் banu என்றுதான் அழைப்பார்கள். எனவே ரசிகர்கள் மத்தியில் banu என்ற பெயரிலேயே பரிச்சயமானார் நடிகை muktha. இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் தாமிரபரணி banu என்றால்தான் அனைவருக்குமே இவரை நினைவில் இருக்கும். ஆனால் இவருடைய உண்மையான பெயர் muktha என்பதாகும். தொடர்ந்து தமிழில் மிகப்பெரிய ஹீரோயின் ஆவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் இவருக்கென்று ஒரு தனி மார்க்கெட் உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் உண்மையான பட வாய்ப்புகள் இல்லாமல் 2 மற்றும் 3ஆம் கட்ட ஹீரோக்களுடன் மட்டுமே ஜோடி சேரும் வாய்ப்பை மட்டுமே பெற்றார் muktha banu. கடைசியாக தமிழில் வாய்மை மற்றும் பாம்பு சட்டை என 2 திரைப்படங்களில் நடித்திருந்தார். அதன் பிறகு இவருக்கு சொல்லிக் கொள்ளும்படி வாய்ப்புகள் எதுவும் அமையவில்லை. அதனால் திரைத்துறையிலிருந்து ஒதுங்கியே இருக்கிறார். மலையாள தொலைக்காட்சி சீரியல்களிலும் நடித்து வருகிறார். இந்நிலையில் இவருடைய மகளுடைய புகைப்படங்கள் இணையத்தில் படு வைரலாகி வருகின்றது. 2015ஆம் ஆண்டு ரிங்கு டாமி என்ற நபரை திருமணம் செய்து கொண்ட தாமிரபரணி பானுவிற்கு ஒரு அழகிய பெண் குழந்தையும் பிறந்தார். இந்நிலையில் இவருடைய புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் தாமிரபரணி பானுவுக்கு இவ்வளவு பெரிய மகளா என்று வாயை பிளந்து பார்த்து வருகின்றனர். அட, இவ்வளவு க்யூட்டாக இருக்காங்களே அப்படின்னு லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் ஒரு பக்கம் ரசிகர்கள் கொடுத்து வராங்க. நீங்கள் இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.